பயணத்தை தான் பார்க்கணும். ஆட்சி பண்ணத இடங்கள்ல எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? மரியாதையும் தேவையில்லை, மரியாதை கொடுக்கவும் தேவையில்லை அப்படிங்கிற சபை இது. அப்போ எல்லாரையும் ஒன்று போல பார்க்கக்கூடிய சபை. அப்போ அதே மாதிரி வர்றவங்களும் இருக்கணும். இறைத்தன்மை, இறையை நோக்கிய பயணத்தில் நம்ம வரோன்னா இறையோட தன்மை நமக்கு கொஞ்சமாகதும் இருக்க வேண்டும். இறை எல்லாத்தையும் மன்னிச்சு அருதாரு, ஏற்ற இறக்கங்களை பார்த்து அருள்தாரு. எல்லா மக்களையும் ஒன்று போல பார்க்காரு, எல்லாரையும் ஒரே விஷயமா பார்க்காரு சிவபெருமான். யார் அவர் இல்லை அசுரர்களுக்கெல்லாம் ஏன் வரம் கொடுக்காரு? எல்லாருக்கும் வரம் கொடுக்கார்ல சிவபெருமான். ஏன் ஏன்னா அன்பே உள்ள, ஏன்னா அவன் உழைச்ச உழைப்புக்கு அவனுக்கு கொடுக்கத்தான் செய்தார், ஆசி கொடுக்கத்தான் செய்தார். அதே மாதிரி சபை இங்கே எல்லாருக்கும் ஒன்று போல் ஆற்றலை கொடுக்கும், எல்லாரும் இங்கே ஒன்று தான் அப்படிங்க சொல்லி பயணப்பட சொல்லுதாங்க. அப்படின்னா தான் உங்களோட பயணம் நிறைவடையும். பக்கத்தில் பார்த்தான்னா நம்ம பயணம் வந்து நிறைவடையாது, அனுகிரகத்தையும் வாங்க முடியாது. எல்லாம் சபை சீடர்கள் வந்து இப்போ வந்து இங்கே முக்கியத்துவம் யாருக்கும் கொடுக்கறது கிடையாது, எந்த காலத்துலையும் கொடுக்கதே கிடையாது சீடர்களுக்கு. எல்லாருமே ஒன்று தான். முந்திட்டு வந்து யாருமோ இங்கே உட்காரணுமோ அங்கே உட்காரணுமோ தேடினவங்க சபையில் இல்லாமல் போயிடுவாங்க. எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கிறவங்களுக்கு இங்கே அனுகிரகங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது, ஆசீர்வாதங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. சபை வளர்ச்சி அடையல அவங்களும் வள நிலை வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நிலைனா என்ன? பதவி கிதவி கொடுத்து ஏற்படுத்தக்கூடிய நிலையா? ஆன்மீகத்தில் அவங்க நிலையை உணர்த்தி காமிச்சுக்கிட்டு இருக்கு. பிரபஞ்சம் அவங்கள மதிக்கு, வணங்குது, மரியாதை கொடுக்கு. அதெல்லாம் வந்து இங்கே இயல்பில் நடந்துக்கிட்டே வருது. அதனால் எல்லாருமே வந்து அந்த அன்பான வழியை, கருணையான வழியை சாய நமக பின்பற்றி இதுக்கு மேலே ஒரு சபை இல்லை, இடம் இல்லை. இப்படி பே இறைவன் வந்து உரை நிகழ்த்தக்கூடிய இடம் எங்கேயுமே இல்லை, சித்தர்கள் வந்து பதில் சொல்லக்கூடிய இடம் எங்கேயுமே இல்லை. நீங்கள் புண்ணியம் செஞ்சவங்க சபையை கண்டுபிடிச்சிட்டிய, என்ன முதல்லே வந்துட்டிய. இன்னும் சொல்லப்பட்ட மாதிரி ஆண்டு காலங்கள் மாற மாற இப்படி சற்சங்கமே கொஞ்ச நேரம்தான் கேட்க முடியும். அதுவும் நீங்கள் பறைசாற்று நிலைகள் மூலமாக தான் கேட்க முடியும், டிவி இந்த விஷயங்கள் மூலியமாக தான் பார்க்க முடியும். எல்லாரும் இப்படிலாம் உட்கார்ந்தெல்லாம் உரை நிகழ்த்ததை பார்க்க முடியாத காலங்கள்லாம் பக்கத்தில் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. பெரிய உயர்வான பெரிய மகான்கள்லாம் வந்து முன் வரிசையில் உட்கார காத்துக்கிட்டு இருக்காங்க. பணிஞ்சவங்க, பணிஞ்சு நிற்கிறவங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதவங்க தான் இங்கே மகான்கள். அவங்கெல்லாம் வந்து முன் வரிசையை அலங்காரம் பண்ணது காத்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி மங்கையர்கள் படையெல்லாம் தனித்தனியாக, பெண்கள் படையெல்லாம் படபடையாக வர்றது காத்துக்கிட்டு இருக்கு. அவை பிராட்டியோட பேரை சொல்லி, மகாலட்சுமியோட பேரை சொல்லி, மலைமகள் அலைமகள் மூன்று பேருக்கும் தனித்தனி ம மகளிர் படையெல்லாம் பிற்காலங்களில் ஏற்பாடு பண்ண சபை ஏற்பாடு பண்ண போகுது. அதுக்கு ரசிகர்கள்லாம், அதுக்கு சீடர்கள் இருக்க போகிறாங்க. அவங்கெல்லாம் ஒருங்கிணைந்த தளமாகவும் இது இருக்க போகுது.
தவத்தில் பார்க்கும்போது எல்லாமே மங்கையர்களாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஆன்மீக முதிர் ஆன்மீக முதிர் ஞானம் கொண்ட மங்கையர்களோட தோற்றங்களே, அவங்களோட அந்த தெய்வீக தோற்றங்களே அதை அவங்கள பறைசாற்றுது. அப்படி கூட்டங்கள்லாம் தனியாக மகளிருக்கான தனி சொற்று சச்சங்கமெல்லாம் நடக்க போகுது எதிர்காலங்களில். இப்படி விஷயங்கள்லாம் நடக்கிற சபையில் இன்றைக்கி அடிப்படையை ஸ்ட்ராங்காக போட்டு, இங்கே அடிப்படையை ஸ்ட்ராங்காக போட்டுனா சாஷ்டாங்கமாக விழுந்துருது, எனக்கு ஒன்றும் தெரியாது. குப்பரடிக்க விழுந்துட்டான்னா இங்கே அடிப்படை ஸ்ட்ராங்காயிரும். அந்த விஷயங்களுக்குள்ளே போய் நல்ல விஷயங்களை பரப்பி வாருங்க. சபையோட புண்ணியத்தை எல்லா பிரபஞ்சத்துக்கும் உணர்த்துங்க. அப்போ உயர்வான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லி, அடுத்த ஞான வினா யார் இருக்கா, யார் தொடுக்கா?